வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பிணக்கில்லாத வாழ்க்கை அமைத்தவன்தான் ஞானி என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இல்லறத்தில் மெய்ஞானம் விழுங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. இல்லறத்தை விட்டு பலர் துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார். அந்நாளில் இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலை அறிமுறை கண்டு கொண்டோம். இல்லறமும் துறவரமும் ஒன்றிணைந்த உயர் அறம் கண்டோம், மகிழ்ச்சி கொண்டோம் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, வித்து நிலம் உரம் தண்ணீர் காவல்கேற்ப விளைவு தரும், அதுபோல் உனக்கு ஆசான் அத்துவித தத்துவ வித்தறிவில் இட்டால் அவை ஒழுக்கம் என்ற உரம் அறிவை ஒன்றி நித்ததவம் ஆராய்ச்சி என்னும் தண்ணீர் நீ சலனமுற்று அருகுணங்களாக வித்தை என்னும் காவலை இணைத்து மீண்டும் விளைவாக நீ அடையும் கனியே ஞானம் என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதைகள் கொடுத்திருக்கிறாங்க. வரிகள் என்ன சொல்லுது? பிணக்கில்லாத வாழ்க்கை அமைத்தவன் தான் ஞானி. ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா பிரம்மச்சரியம், கிரகப்பிரஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற அந்த நான்கு நிலைகளாக பிரித்து வைத்திருந்தாங்க. அது தூய தமிழ்ல சாமி சொல்லுவாங்க, இளமை நோன்பு, இனிய இல்லறம், அகத்தவம், தொண்டு என்று சாமிஜி சொல்லுவாங்க. இளமை நோன்பு என்பது தொழில் கல்வி, மொழிவழி கல்வி கற்றுக்கொள்றது. இனிய இல்லறம் அந்த 18 வயது 16 வயது நிரம்பிய ஆண் பெண்களுக்கு அந்த இல்லற வாழ்க்கையில ஈடுபடுத்தி அவங்க தொழில் செய்து அவங்க குடும்பத்தை சிறப்பாக வழிநடத்துறது இனிய இல்லறம். அகத்தவ காலம் ஒரு இந்த இதெல்லாம் செய்து முடித்ததற்கு பிறகு ஒரு 48 வயதுல அகத்தவம் பயின்று அதன் பிறகு தொண்டுக்கு வந்தாங்க. இதுதான் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று சொல்லக்கூடிய நான்கு நிலைகளாக பிரித்து வைத்திருந்தாங்க. சுவாமிஜி இல்லற வாழ்க்கையில இருந்து கொண்டு நாம ஒவ்வொரு தனி மனிதரும் தன்னை அமைதிப்படுத்தி கொண்டு குடும்பம், சுற்றம், ஓர் உலகம் என்ற இந்த நால் வகையில நாம பிணக்கில்லாமல் இணக்கத்தோடு வாழ்வதற்கான ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருக்கிறது தான் வேதாத்திரியம் மனவளக்கலை உலக சமுதாய சேவா சங்கம். இதை நாம புரிந்து கொள்ளணும். வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நம்முடைய வினையை நீக்குவதற்கு தான் தான் குடும்பம், சுற்றம், ஓர் உலகு என்ற இந்த ஐவகையிலிருந்து நம்முடைய வினை பயன் மூலமாக வரக்கூடிய துன்பங்கள் தான் நம்முடைய வாழ்க்கை என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். சுவாமி நமக்கு மனவளக்கலை மூலமாக ஒரு கணவன் மனைவி அந்த தம்பதியர் மனவளக்கலை பயிற்சி பெற்றவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய அந்த வித்து சக்தி தூய்மையாக, தெய்வீகமாக, இறையத்து தன்மையாக, அனைத்து இறைநிலைய சக்திகளினுடைய குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு தெய்வீக பெட்டகமாக அது மாறிடும். அதன் மூலமாக உருவாகக்கூடிய அந்த குழந்தைகள் தாய் தந்தை விந்துநாதத்து மூலமாக தாயினுடைய கர்ப்பத்தில் 10 மாதம் உருவாகக்கூடிய குழந்தைகள் அது கருவுல திருவுடைய குழந்தைகளாக உருவாகும். அந்த குழந்தை உருவாகிறதுக்கும் அந்த உருவாகி வளர்ந்து வரக்கூடிய அந்த காலகட்டங்களுக்கும் அந்த சக்தி தூய்மையாகவும் தெய்வீகமாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் கருவுல திருவுடைய குழந்தைகளாக அது உருவாகும். பிறப்பெடுத்து அந்த உணர்வு தெரிகிற நாள் வரையிலும் தன்னுடைய மூளை செல்ல சிறப்பாக கட்டும். பருவமடைகிற வரையிலும் பெண்களும் 14 வயது நிரம்புற வரையிலும் ஆண்களும் அந்த எளிய முறையிலான உடற்பயிற்சியும் ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த விளக்கத்தையும் உள்வாங்கி அவர்கள் வளர்வார்களானால் அவங்க முழு வளர்ச்சி பெற முடியும். அதன் பிறகு பருவமடைந்த பெண்களுக்கும் 14 வயது நிரம்பிய ஆண்களுக்கும் அந்த உயிர்நல பயிற்சியையும் மன அமைதிக்கான தியான பயிற்சியையும் தற்சோதனை பயிற்சியையும் பெற்று அவர்கள் வருவார்களேயானால் அவர்கள் பிணக்கில்லாத ஒரு வாழ்க்கையை அமைத்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே இருந்து கொண்டு அந்த ஞான நிலை பெற்ற நிலையில வாழலாம். சாமி என்ன சொல்றாங்க? இல்லறத்தில் மெய்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. இல்லறத்தை விட்டு பலர் துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார் அந்நாளில். இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலை அறியும் வரை கண்டு கொண்டோம். இல்லறமும் துறவரமும் ஒன்று இணைந்த அந்த வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் மூலமாக அவங்க தீட்சை பெற்று அவங்க முழுமை பெற்றாங்க. காடுகளில் கடுந்தவம் செய்ய போறேன்னு சொல்லி அவர் விவேகானந்தர் சொல்லும்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்றாரு, அங்கே காடுகளில் இருக்க மரம் செடி கொடிகளுக்காக நீ வந்து பாடம் நடத்த போற, நீ இந்த ஆன்மீக பணியை ஒவ்வொரு மக்களுக்கும் உலகம் முழுவதும் சென்று சேர்க்கக்கூடிய பணியை செய்யன்னு சொல்றாங்க. நம்முடைய சுவாமி வேதாத்திரி மகரிஷி இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக தான் அந்த வேதாத்திரியத்தையே மனவளக்கலை உலக சமுதாய சேவா சங்கத்தையே அமைத்து கொடுத்திருக்கிறாங்க என்பதை புரிந்து கொண்டு நாம புரிதலோடு நம்முடைய குடும்பம், சுற்றம், ஊர், உலகு இந்த ஐவகையில நாம இணக்கத்தோடு வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.